ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம் பட்டுக்கோட்டையில் இருக்க கோட்டைக்குளம் சிவன் கோயிலில் தான் இருக்கோம். வாங்க பார்க்கலாம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை ஒரு வளர்ந்து வரக்கூடிய நகரம். தஞ்சாவூர்லேருந்து நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டையோட மத்தியில் இருக்கிறது தான் சந்திரசேகர சுவாமி கோவில். மிகவும் பழமையான இந்த கோவிலுக்கு முன்னாடி நீண்ட வீதி இருக்கு, சுற்றிலும் கூட இருக்கு. இது பழமையான அமைப்பு. இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. சோழர் கட்டிடக்கலையின் மிச்சமாக இந்த கோவில் பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலுக்குள்ள நம்ம இப்போ போகலாம். கோவிலுக்குள்ள நம்ம நுழைஞ்சதும் நம்மளை அசர வச்சது கோவிலோட கட்டிடக்கலை தான். முழுக்க முழுக்க ஒரு கற்றளி கோவில் இது. அதாவது கருங்கற்களினாலே முழுமையா கட்டப்பட்ட கோவில். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த பட்டுக்கோட்டை நகரை சுற்றி கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டருக்கு எந்த மலையும் கிடையாது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். எங்கே இருந்து இந்த கருங்கல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது சோழனுக்கே வெளிச்சம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய திருமஞ்சன மண்டபம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இதில் முப்பத்தி ரெண்டு கருங்கல் தூண்கள் அப்போவே கட்டப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறிய நகரத்துக்குள்ள இவ்வளவு பிரம்மாண்ட கோவிலா அப்படின்னு நம்மளை ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு கட்டிடக்கலையின் நுணுக்கங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கு. இந்த கோவிலுடைய தரையும் கருங்கல் பதித்த தரை. ஆதி காலத்தில் எப்படி இந்த கோவில் இருந்ததோ அதே முறையில்தான் இன்னமும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கோவில் முழுக்கவே இது போன்ற அழகிய கருங்கல் சிற்பங்கள், கருங்கல் வேலைப்பாடுகள் பார்க்குற நம்மளை ஆச்சரியின் உச்சத்துக்கே கொண்டு போகுது. பலகாலமாக கவனிப்பாரின்றி கிடந்த இந்த கோட்டைக்குளம் சிவன் கோவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு குடமுழுக்கு செய்யப்பட்டு பழமை மாறாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருவது இனி வரும் தலைமுறையினருக்கு நம்ம பாரம்பரிய கட்டிடக்கலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
கோவிலுடைய வெளிப்பிரகாரத்தை நம்ம சுற்றிக்கிட்டு வரும் பொழுது தெற்கு மூலையில் இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட விநாயகரை நாம் தரிசனம் பண்ணணும். இதற்கு அப்புறம் இந்த விநாயகருக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம திருமஞ்சன மண்டபத்தில் ஏகப்பட்ட பரிவார தெய்வங்கள் இருக்குது. அதில் மிக மிக முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னா பரமசிவன் மற்றும் பேச்சியம்மன். அது மட்டும் கிடையாது, இங்கே கல்லிலே புடைப்பு சிற்பமாக ஸ்ரீ சக்கரமும் வடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏழு கன்னியர், சப்த கன்னியர்களுடைய சிலைகளும் இங்கு இருக்கு. இதுக்கு அப்புறம் நம்மளை வீரபத்ரரை பார்த்துட்டு அப்படியே மிகச்சிறிய அழகான சிற்ப கலையோட ரெண்டு யானைகள் பூஜை பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய கஜலட்சுமியோட சன்னதியும் இங்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. banalingam நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த சிவன் கோயிலில் இதுக்கு ஒரு தனி இடம் இருக்குது. இதுக்கு பக்கத்திலேயே மனோன்மணியோடைய சிலையும் இருக்குது. இதை கடந்து நம்ம அப்படியே வடக்கு பக்கம் வந்தோம்னா சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோட அருள் புரியுறாங்க. சிறிய சிற்பம்னாலும் அழகிய கலை வேலைப்பாடுகளோடு இருக்குது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இங்கே புடைப்பு சிற்பமாக வடக்கு மூலையில் குபேரனுக்கு தனி சன்னதி இருக்குது. வழக்கமாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் இங்கேயும் அழகாக அருள் பாலிக்கிறாங்க. பக்கத்திலே சண்டிகேஸ்வரர் மிகுந்த தியான நிலையில் இருக்கிறார். சூரியனுக்கு bairavar க்கு தனி சன்னதி இந்த கோவிலில் இருக்கிறது ஒரு ஆச்சரியம். மிக மிக பிரம்மாண்டமாக அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய இந்த கோவிலை ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான சூழல் இருக்குது. பொதுவாக சிவன் கோயிலில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த அமைதியும் சாந்தமும் இந்த கோயில்லையுமே இருக்குது. சோழர் காலத்தில் மிகவும் பிரபலமாக இருந்த ஜோஷ்டா தேவி வழிபாடு இந்த கோவில்லையும் அந்த அம்மனுக்கு ஒரு சிலை இருக்குங்கிறது ஆச்சரியம். ஆரோக்கியத்திற்கும் நல்ல உறக்கத்திற்கும் உகந்த அம்மன் அப்படின்னு சொல்லப்படுது. ஜோஷ்டா தேவியை பார்த்துட்டு நம்ம அப்படியே கருவறைக்குள்ளே போனோம்னா mangalambika நம்மளை வரவேற்பாங்க. mangalambika சமேத chandrasekaraswamigal, இதுதான் இந்த கோயிலோட பேர். இவருக்கு பிறை சூடிய தம்பிரான் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சந்திரசேகர சுவாமிகளை வணங்கிக்கலாம்.
வழக்கமாக கோவில்களில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களும் இங்கே கருவறை கோபுரங்களை சுற்றி இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது lingothbavar. இரண்டு பக்கமும் சிறிய சிற்பங்கள். இவங்க யாருன்னு தெரியல. ஆனால் இது சிதிலமடைஞ்சதை பார்க்கும் பொழுதே பழங்கால கலை வடிவமைப்பு அப்படிங்கிறது நமக்கு புரியும். லிங்கோத்பவருடைய அருளை நம்ம பெற்றதுக்கு அப்புறமா கோயிலுக்கு சுற்றிலும் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களையும் நம்ம பார்க்க கிளம்பியாச்சு. அதில் மிக மிக முக்கியமாக அடுத்து வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா. கோவிலுடைய வடமேற்கு பக்கம் இந்த bramman சிலை இருக்குது. மிக அழகிய ஒரு சிலை இந்த கோவிலே அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி mahavishnu கோவிலுடைய தென் பகுதியில், தென் மேற்கு பகுதியில் இருக்குது. mahavishnu வை தொடர்ந்து பரிவாரங்களுடன் தட்சிணாமூர்த்தி இந்த கோவிலில் இருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டு அதன் பின்பு மராட்டியர்களின் காலத்தில் புனரமைக்கப்பட்ட இந்த கோவில் ஒரு மாபெரும் கட்டிடக்கலை அதிசயம் மட்டுமல்ல, சக்தி வாய்ந்த இடமும் கூட. இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் வில்வம். இதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு அழகான பழங்காலத்து கிணறும் இந்த வில்வ மரத்தடியிலேயே இருக்குது. சந்திரசேகர சுவாமிகளுடைய அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தஞ்சாவூர் விசிட் பண்ணும் பொழுது பட்டுக்கோட்டையின் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த கோவிலை தரிசனம் செய்யுங்க. தொடர்ந்து சேனலை பாருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.